பார்த்துட்டு இருக்கிற சக ஆத்மாக்களுக்கு என் அன்பான வணக்கங்க. நான் ரவிசங்கர், Arindhu Unarndhu Theliga channel மூலிமா உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு சப்ஜெக்ட்குள்ளே போகலாங்களா? சூட்சம உடம்பு, அதாவது உடலின் கவசம் ஆரா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதை வந்து சூட்சம உடம்புன்னு சொல்லுவாங்க, Energy Body அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, இது வந்து நம்ம உடம்பை சுற்றி கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி ஓட்டம். இப்போ நம்ம குருமார்கள், ஞானிகள், அந்த சாமி படத்துல எல்லாம் ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தலைக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் மாதிரி தெரியுது இல்லைங்களா? அது வந்து தலைக்கு பின்னாடி மட்டும் இல்லைங்க, உடம்பை சுற்றி ஃபுல்லாகவே இருக்கும். அது அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாத்துக்குமே அந்த ஆறாங்கிறது இருக்குதுங்க. ஏன் மொபைலில் வந்து லேப்டாப்பு கூட ஆறா இருக்குதுங்க. இப்போ நமக்கும் அவங்களுக்கும் இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ நம்மளுது வந்து ஆறாவோட ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கும், சைஸு சின்னதாக இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து பல மீட்டர்ஸ் போகுங்க. அது அவங்க அவங்களோட சக்தியை பொறுத்து பல மீட்டர்ஸ் போகும். இந்த ஆறாங்கிறது தான் Energy Body. ஃபிசிக்கல் பாடிங்கிறது வந்து நம்மளோட உடம்புங்க. Energy Body கண்ணுக்கு தெரியாத அந்த உயிர் சக்தி. இப்போ இதை வந்து கேப்சர் பண்ணுறதுக்கு கிர்லியன் கேமரா அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அதில் வந்து நம்ம க எடுத்தோம்னா நம்ம ஆறாவோட சைஸ் எப்படி இருக்குது, எந்தெந்த இடத்துல பாதிப்பாக இருக்குது, எந்தெந்த இடத்துல ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியுங்க. இப்போ ஆறாங்கிறது இப்போ நம்ம தம்ப்நெயிலில் போட்டிருக்குங்க. இப்போ நீங்களே கூகுளில் போய் ஆரா ஹியூமன் பாடி ஆறான்னு போட்டால் கூட வந்துருங்க. உடம்ப சுற்றி ஒரு ஆற்றல் திறன் ஓட்டம். இந்த இதை வந்து கிர்லியன் கேமரா அதில் கேப்சர் பண்ணால் அதோட சைஸ் அந்த இதெல்லாம் கூட பார்த்துக்கலாங்க. இப்போ அந்த சக்தி அந்த ஆற்றல் இருக்குது இல்லைங்களா, அது நல்லா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா ம மனமும் உடலும் நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ நம்ம மனசோ வந்து இல்லை உடலோ, மனசை வந்து ஏதாவது தேவையில்லாத போட்டு குழப்பி டென்ஷன் ஆகி பழைய கதையை நினச்சி, இல்லை அவன் இப்படி பேசுனாங்க அவங்க இப்படி பேசுனாங்க எதையாவது நினச்சி டென்ஷன் ஆகி நம்ம மன கஷ்டப்படும் போதெல்லாம், அதே மாதிரி உடலில் வந்து நம்ம ஏதாவது ஜங்க் ஃபுட்டு அது இதுன்னு சாப்பிட்டு எல்லாம் இதாகிட்டு இருக்கும்போது அந்த ஆறாவோட வீரியம் கம்மியாகுங்க. அதே மாதிரி அந்த ஆறா வந்து வெளியிலிருந்து ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஒரு சக்தி வருதுன்னா டைரக்டாக நம்ம மனசையோ உடலையோ தாக்காதுங்க. அது முதல்ல வந்து ஆறாவை தான் டச் பண்ணும். அப்போ அந்த ஆறா வந்து அதுக்கு எகென்ஸ்டாக போராடும். அந்த ஆறாவை தாண்டியும் அந்த சக்தி ஆற்றல் அதிகமாக இருந்ததுன்னா அந்த ஆறாவை தொலைச்சிட்டு தான் நம்ம உடம்ப வந்து உடம்ப டச் பண்ண முடியும், மனசை டச் பண்ண முடியும். இந்த ஆற்றலை வச்சு நல்லதும் பண்ணலாங்க, கெட்டதும் பண்ணலாங்க.
அப்போ இந்த உயிர் சக்தி, அந்த ஆற்றல் திறன், எனர்ஜி, இப்போ கோயிலில் எல்லாம் போனால் வந்து நம்ம ஆரா பியூரிஃபை ஆகுது அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி ஆன்மீக குருக்கள், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ், இல்லை ஒரு நல்ல பாசிட்டிவாக இருக்கிற ஒரு அவங்களுக்கெல்லாம் ஆராவோட அந்த இது வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குங்க. அப்போ அந்த அந்த ஆரா லிமிட்டுக்குள்ளே இப்போ போகிறாங்க அப்படின்னா இது வந்து எப்படி என்னென்ன மாதிரி ரியாக்ட் ஆகுங்கிறத சில எக்ஸாம்பிள்ஸ் வச்சு பார்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் இன்னும் ஆழமாக புரியுங்க. இப்போ நமக்கு டைம் நல்லா இருக்குது, டைம் நல்லா இருக்குது, நம்ம பாதை கரெக்டாக இருக்குது. பாதைனா என்ன சொல்ல வர்றேன்னா, இப்போ நம்ம குடும்பத்தில் இந்த மாதிரி முடிவெடுத்தால் நல்லாயிருக்கும், தொழில் ரீதியாக இதை பண்ணால் நல்லாயிருக்கும், வேலைக்கு வந்து இந்த மாதிரி மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும், நண்பர்கள் இவங்க நல்ல நண்பர்கள், இவங்க நல்ல உறவினர்கள், இவங்ககிட்ட இப்படி வச்சுக்கணும், இந்த மாதிரி இந்த பாதையெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு வைங்க. கரெக்டாக இருக்குது, ஆனால் நம்ம சாதிக்கிறதுக்கு சக்தி பத்தல. வந்து ஒன்று போராடிட்டு இருக்கிறோம், ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கு, ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை வந்து ஒரு நல்ல விஷயங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்கு, அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு அப்லிஃப்டான காரியத்தை பண்ணுறதுக்கு நமக்கு எண்ணங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்குது, வந்து அந்த சக்தி வந்து பத்தலை. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி கோயிலுக்கும் ஒரு ஆன்மீக குருமார்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து போகிறோன்னா அவங்ககிட்ட பேச வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். அந்த சர்க்கிள்குள்ளே நம்ம போகும்போது நம்ம மனசு வந்து ரொம்ப லைட் ஆயிருங்க, ஒரு உத்வேகம் வந்த மாதிரி இருக்கும், ஒரு தைரியம் வந்த மாதிரி இருக்கும், ஒரு செல்ஃப் கான், ஓ ரைட்டு பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் ஆன ஒரு இது கிடைக்குங்க. அது எதனால அப்படின்னா இந்த ஆறால வந்து அந்த ஸ்ட்ரென்த்து பத்தாமல் இருக்கும்போது நம்ம அவங்கள ரீச் பண்ணும்போது அந்த பாசிட்டிவ் இது வந்து நமக்கு கிடைக்குங்க. கிடைக்கும்போது அது வந்து நம்மளை வந்து தைரியப்படுத்துது, ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை வந்து அந்த அதிகமாக்குது. அப்போ ரொம்ப கம்மியாக பத்தலின்னு வைங்க அந்த சக்தி, நம்ம ஒரு தாட்டி போயிட்டு வந்தாலே நல்லது நடந்துடும். இப்போ நம்ம ஒரு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, ஒரு கோயிலுக்கு ஒரு தாட்டி தான் போனால் எங்களுக்கு நடந்துடுச்சு அப்படிம்பாங்க. அதே மாதிரி அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா அப்போ வந்து சில வாரங்கள் சில மாதங்கள் இந்த மாதிரிலாம் போகணும். ஆனால் நம்ம மனசுக்கு ஒரு பிடிப்பு ஏற்பட்டுருங்க, சரி இங்கே போனால் வந்து மைண்டு நல்லா இருக்குது, கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிடலாம், இது ஒரு பாசிட்டிவான விஷயம், இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகணும்னு நமக்கா தோணுங்க. இப்போ இதே இது நம்ம வந்து டைமு நல்லா இருக்கு, ஆனால் பாதை தப்பாக இருக்கு. பாதைன்னா நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இப்போ நம்ம குடும்பத்தை பற்றியான ஒரு முடிவோ, ஒரு டெசிஷன் தப்பாவோ, இல்லை தொழில் ரீதியாக, இல்லை வேலை ரீதியாக, நண்பர்கள் ரீதியாக, உறவுகள் ரீதியாக நல்லதை கெட்டதுன்னு எடுத்துக்கிறதுங்க, கெட்டதை நல்லதுன்னு நம்புறது ஆழமாக. அப்படி நம்ம தெரியாமல் அப்படி இருக்கிறோன்னு வைங்க. அதாவது இது எப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு சொன்னது வந்து இப்போ கோயம்புத்தூர்லேருந்து மெட்ராஸ் போகிறதுனா கரெக்டான பாதையில் போகிறது அந்த என்ஹெச்சில். அப்போ போகும்போது கண்டிப்பாக இலக்கை நம்ம நெருங்கிட்டே இருப்போம் போக போக. அப்போ கண்டிப்பாக இலக்கை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு இது க அந்த இடத்துல இருக்குது, நான் எப்படியும் ரீச் பண்ணிடலான்னு. இப்போ இந்த பாதை தப்புங்கிறது எப்படின்னா, இப்போ கோயம்புத்தூர்லேருந்து மெட்ராஸ் போகிறதுக்கு பதிலாக பாலக்காடு தாண்டி கொச்சின் ரூட்டில் போயிட்டு இருக்குது. அப்போ என்னன்னா நம்ம இலக்கை விட்டு விலகி போகிறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ நம்ம இருக்கிற ஸ்டேட்டஸ்ல இருந்து இன்னும் பின்தங்குறோம், பின்னோக்கி போகிறோம் அப்படிங்கிறது. அதுதான் வந்து இந்த கெட்ட நல்லதை கெட்டதா நினைக்கிறது, கெட்டதை நல்லதா நினைக்கிறது. அந்த மாதிரி வந்து டைம் நல்லா இருக்கு, ஆனால் வந்து இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கைகள் ஏதோ ஒரு கர்ம ரீதியாக ஏதோ ஒரு இதில் அந்த நம்பிக்கை வந்துருச்சு, அந்த மாதிரி நம்ம இருக்குதுன்னு வைங்க. இப்போ வந்து அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான இடத்துக்கு போகும்போது என்ன ஆகும்னா, அங்கே வந்து நமக்கு நிற்கவே முடியாது. அங்கே வந்து என்னமோ ஒரு நெருடலாக இருக்கும், நம்ம அந்த இடத்த விட்டு வந்துடலாமா அப்படிலாம் தோணும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஒரு சில டைமில் வந்து சண்டை கூட வருங்க, சண்டை சச்சரவு இதெல்லாம் வந்து வரும். ஏன் அப்படின்னா இப்போ அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இந்த நெகட்டிவான விஷயங்களை வந்து ரீப்ளேஸ் பண்ண பார்க்குது. அப்போ அந்த ரீப்ளேஸ், அந்த டிரான்சிட் டைம், அந்த உள்ள இருக்கிற நம்பிக்கை உடையணும், தப்பான நம்பிக்கை உடைஞ்சு புது நம்பிக்கை உருவாகணும். அப்போ அந்த டைம் வந்து மனநல டிஸ்டர்ப் ஆகும். அப்போ நமக்கு கோபம், தாபம், ஆத்திரம், வீட்டில் இருக்கிறவங்க மேலே சண்டை, யாராவது நல்லதாக சொன்னால் கூட அவங்க மேலே கோவப்படுறது, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வரும். ஆனால் மனசுக்குள்ள ஒரு பிடிப்பு இருக்குங்க, அந்த இடத்துக்கு போயிருக்கிறோம், அங்கே போனால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம், நம்ம இது தொடர்ந்து போகணும், இதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் ஆழமாக இருக்கும். ஆனால் அதே டைமில் இது ஏன்னா அங்கே போகிறதுனால சண்டை வருது, பிரச்சனை வருது, இது எதுக்கு அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பமும் இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி டைமில் தான் வந்து சொல்லுவாங்க, விட்டுறாதீங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ பிடிச்ச தெய்வத்தையோ இல்லை இந்த ஆன்மீக குருமார்கள் வந்து அவங்களையெல்லாம் வந்து விட்டுறாதீங்க, தொடர்ந்து போங்க அப்படின்னு சொல்கிறதே வந்து காரணம் இதுதாங்க. அந்த இன்டர்னலாக நடக்கிறது இதுதான். அப்போ அது கர்மா கழியுது. இப்போ கழியும் போது கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். அப்போ வீட்லேயே நம்ம ஒரு பூஜை பண்ணுறோன்னு வைங்க, நல்லா வந்து ஒரு ஒரு சாலிடாக ஒரு தெய்வீகமாக நம்பிக்கையாக நல்லா பண்ணும்போது வீட்டில் கூட இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா அந்த கெட்டது வந்து வெளியில் போகணும், அது போகும்போது ஒரு உழுக்கு உலுக்கி விடும்.
அதையும் தாண்டி நம்ம வந்து அந்த ஒரு பிடி பிடிப்போட பாசிட்டிவாக தான் நம்ம போகிறோங்கிற நம்பிக்கையோடு போனால் கண்டிப்பாக ஜெயிச்சிடலாங்க. இப்போ இதே இதில் வந்து டைமும் சரியில்லை, ஆனால் இந்த மாதிரி தப்பான ரூட்டு, இப்போ நம்ம கொச்சினை நோக்கி போயிட்டுருக்கோம், மெட்ராஸ் போகணும், ஆனால் இப்படி ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம்னு வைங்க. அப்போ என்ன ஆகும்னா போனோடனே வந்து ஒரு மாதிரி நெருடலாக இருக்கும், இதாக இருக்கும். அப்புறம் நம்மளா வந்து ட்ராப் பண்ணிடுவோம், இல்லை எனக்கு என்னமோ அங்கே போனால் செட் ஆகலை, பிடிக்கல அப்படின்ட்டுருவோம். ஏன்னா வந்து நமக்கு டைமும் ஒத்துழைப்பு இல்லை, நம்மளும் வந்து அதுக்கு தயார் நிலைமையில் இல்லை. அதனால இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குங்க. இப்போ மூணாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து டைமும் சரியில்லை, அதே மாதிரி வந்து நம்மளோட நம்மளும் தயார் நிலைமையில் இல்லை, இலக்குக்கு தயார் நிலைமையில் இல்லை, போகிற இடம் வந்து நெகட்டிவான எனர்ஜி ஹையாக இருக்குன்னு வைங்க. அங்கே பாசிட்டிவ் இருக்குது, அதனால அந்த பாசிட்டிவ் வந்து நம்மளோட நெகட்டிவாக மாற்றுது. இப்போ நம்மகிட்டையும் பாசிட்டிவ் இல்லை, போகிற இடமும் பாசிட்டிவ் இல்லை, நெகட்டிவாக இருக்குன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு போய் அவங்க அங்கே விழுந்துருவாங்க. அப்போ அவங்க சொல்கிறது தான் வேத வாக்கு, அவங்க சொல்கிறது தான் எல்லாமே கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களோடய சண்டை போடுவாங்க. இப்போ நம்ம நிறைய பார்த்துருப்போம், நம்ம வந்து ஃப்ரெண்ட் சர்க்கிளில் இல்லை ஒரு ரிலேட்டிவ் சைடில் இவங்க வந்து அவன் அவனோட சேர்ந்து தான் அழிஞ்சே போயிட்டான் அப்படின்னு. அந்த அவன்கிறது வந்து யாராக வேணாலும் இருக்கலாங்க. ஆக மொத்தம் வந்து இன்டர்னலாக நடக்கிற விஷயம் இதுதான். அப்போ அந்த ஆறா வந்து நெகட்டிவ் ஆறா அவங்ககிட்ட அதிகமாக இருக்குது. இப்போ இவங்ககிட்டையும் வந்து அந்த நெகட்டிவ் ப்ராப்பரான வந்து ஒரு புரிதல் இல்லை, டைமும் ஒத்துழைக்கல, அப்போ டக்குன்னு போய் அந்த இடத்துல லாக் ஆயிரும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அத்தனையும் நடக்கிறது இந்த ஆரா Energy Bodyங்கிற அந்த எனர்ஜியில் விளையாடுற விளையாட்டு தாங்க. இதில் வச்சு எவ்வளோ நல்லதும் பண்ணலாம், கெட்டதும் பண்ணலாம். கெட்டது நமக்கு வேண்டாங்க, நல்லது வந்து சரி. இப்போ இதை வந்து நம்ம நல்ல இடத்துக்கு போகிறோம், இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறது. ஆட்டோமேட்டிக் இன் the sense வந்து இப்போ நம்ம போகிறோம், நல்ல இடத்துக்கு போகிறோம், அதுவாக ரீப்ளேஸ் ஆகுது ஆட்டோமேட்டிக்காக. அங்கே இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்மகிட்ட இருக்கிற வந்து தேவைப்படுறதை கொடுக்குது, இல்லை கெட்டதை மாற்றுது. இப்போ இதே மாதிரி செயற்கையாகவும் பண்ணலாங்க. செயற்கையாக வந்து அந்த எனர்ஜி சக்தியை வந்து கொடுக்கலாம். அது வந்து இப்போ அதுதான் வந்து நிறையா அந்த ஹீலிங் சென்டர்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா. இது வந்து இப்போ ஜென்ரலாக பார்த்தா அந்த ஆன்மீக குருமார்கள், பெரிய பாசிட்டிவான வந்து கோயில் இருக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த எனர்ஜி லெவலை வந்து அதிகப்படுத்துறதாங்க. நம்ம அடுத்த இதில் வந்து நம்ம செயற்கையாக வந்து எப்படி வந்து அந்த எனர்ஜி கொடுக்கறது, அதில் ரெண்டு இது இருக்குங்க, கிளென்சிங் அண்டு ஹீலிங். ஹீலிங்குங்கிறது வந்து நம்ம உடம்புல வந்து மனதோ உடம்போ கெட்டு போகும்போது அது ஆட்டோமேட்டிக்காக வந்து சரி பண்ணுறதுங்க. அது நம்ம உடலில் வந்து எல்லாத்துக்குமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அப்போ அது சரி பண்ணுறத விட வீரியமாக ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா, உடல் ரீதியாகவோ இல்லை மன ரீதியாகவோ இருந்தால் அப்போ எக்ஸ்டர்னல் எனர்ஜி தேவைப்படுதுங்க. அப்போ நம்ம அந்த மாதிரி டைமில் தான் கோயிலுக்கோ இல்லை வந்து ஒரு ஆன்மீக குருவோ இந்த மாதிரி நான் நாடி போகிறோம். இப்போ வந்து அது மெடிக்கல் ரீதியாக வந்து இந்த எனர்ஜியை வந்து சப்ளை பண்ணுறது தாங்க. இப்போ நம்ம அடுத்த இதில் வந்து அந்த ஹீலிங் வந்து செயற்கையான முறையில் வந்து அந்த எப்படி எனர்ஜி வந்து கிளென்சிங், அதாவது நெகட்டிவை எடுத்துட்டு அந்த பாசிட்டிவ் கொடுக்கறது என்னென்ன முறைகள், அது எப்படி பண்ணுறது, என்ன ஏதுங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. பார்த்துட்டு இருந்த சக ஆத்மாக்களுக்கு என் நன்றிங்க. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.